தாலியை புடுங்கிருவாங்க, உங்க தாலி செயினை கூட விட்டு வைக்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. உண்மையிலேயே வேளாண் சட்டங்களை எதிர்த்து போராடிய 600க்கும் மேற்பட்ட விவசாயிகள் இறந்து போனாங்க. டிராக்டரை ஏத்தி கொன்னீங்க. எத்தனை இந்து பெண்களுடைய தாலியை நீங்க பறிச்சிருக்கிறீங்க? மணிப்பூர்ல திருமணமான பெண்களை தானே நிர்வாணப்படுத்தி ஊர்வலமா கூட்டிட்டு போனாங்க. அப்பெல்லாம் அவங்களுடைய தாலியை காப்பாத்தணும் இல்ல அந்த கௌரவத்தை காப்பாத்தணும்னு உங்களுக்கு ஏன் தோணல? அப்ப இதெல்லாம் பத்தி அப்பெல்லாம் வந்து உங்களுடைய தாலி சென்டிமெண்ட்டை வந்து ஏன் வந்து மோடி யோசிச்சு பார்க்கல? 140 கோடி இந்தியர்களும் என்னுடைய குடும்பம் அப்படின்னு பேசுறாரு. அந்த மணிப்பூரை சேர்ந்த அந்த பெண்கள் உங்க குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தானே. அவங்களுடைய தாலியோட கௌரவத்தை பத்தி ஏன் மோடி அன்னைக்கு கவலைப்படல? 65 வருஷம் 60 வருஷமா காங்கிரஸ் ஆட்சியில இருக்கு, ஆட்சியில இருக்குன்னு மேடைக்கு மேடை நீங்க தானே பேசுறீங்க. இந்த 60 வருஷத்துல காங்கிரஸ் என்னைக்காவது உங்களுடைய ஒரு தனி மனிதனுடைய சொத்தை புடுங்கி வீடு வீடா போய் உன் தாலியை கழட்டி கொடு, உன் நகையை கழட்டி கொடு, எவ்வளவு வச்சிருக்க, 100 சவரன் இருக்கா கொடு, நாங்க கொண்டு போய் இஸ்லாமியருக்கு கொடுக்கணும்னு என்னைக்காவது கொடுத்துருக்காங்களா?